உறவுகளுக்கு வணக்கம். இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி vadai chamanthi. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இது வந்து லஞ்சு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். காலைல பண்ண vadai மீதம் இருந்தாலும் இல்லை நம்ம வெளியே எங்கேயா போயிட்டு வருவோம், சமைக்கிறதுக்கு டைம் ஆகுனாலும் ரெண்டு vadai வாங்கிட்டு வந்தாச்சுன்னா இந்த மாதிரி ஒரு துவையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் தேங்காய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 சின்ன உள்ளி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு பல்ல பூண்டு அதுவும் சேர்த்துட்டு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா காரம் வேணால் கூட சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் லைட்டாக அரைச்செடுக்கணும். குறை குறைப்பாக அரைச்செடுக்கணும். இந்த மாதிரி அரைச்செடுத்துக்கலாம். இப்போ இது கூட வந்து 3 vadai சேர்த்துருக்கேன். பருப்பு vadai. இதை வந்து உடச்சி போட்டு சேர்த்துக்கலாம். உடச்சி போட்டு சேர்த்துட்டாமல் மறுபடியும் இதை வந்து அரைச்செடுக்கணும். நல்லா அரைச்சிடக்கூடாது. சாப்பிடும்போது vadai கறி பத்துற மாதிரி இருக்குது. அதனால் லைட்டாக பல்ஸ் மோட்டில் தட்டி எடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இதுக்கு வேணும்னா தாளிப்பு ஊற்றிக்கலாம், தாளிச்சு ஊற்றலாம். ஆனால் வந்து vadai ஆல்ரெடி நம்ம வந்து எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ராவாக தாளிப்பு ஊற்ற தேவையில்லை, அவாய்ட் பண்ணிட்டேன். பவுலில் மாற்றி இது வந்து சோறு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக சம்மந்தி பண்ணும்போது புளி சேர்ப்பாங்க. நான் இதில் புளி சேர்க்கலை. சம்மந்தியில் புளி அரைக்கும் போது புளி சேர்த்தாலும் பரவாயில்ல. அவ்வளோதான், ஈஸியான ஒரு ரெசிபி. நம்ம வந்து ஒரு ரசம் இல்லைன்னா ஒரு புளிக்கறியாவது இருந்தாலே போதும். முக்கியமாக வந்து வெஜிடேரியன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மீனெல்லாம் சாப்பிடாதவங்க இது ஒரு நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிக்குன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.